சென்னை மேற்கு மாம்பலம் பகுதியைச் சேர்ந்த மாணவிக்கு 17 வயதாகிறது. அங்குள்ள தனியார் பள்ளியில் +2 படித்து வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராகுல் என்ற பெயரில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்துள்ளது. அந்த நட்பை ஏற்றார் மாணவி. அப்போது அந்த நபர் தன்னுடைய சொந்த ஊர் ஈரோடு என்றும் கல்லூரியில் படித்து வருவதாகவும் சொல்லியுள்ளார். நாளடைவில் இருவரும் செல்போன் நம்பரை மாற்றிக்கொண்டு பேசி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இருவரும் காதலில் விழுந்ததால் மாணவியை நேரில் சந்திக்க ராகுல் விரும்பியிருக்கிறார். இதற்கு சம்மதம் சொன்ன மாணவி நேற்று முன்தினம் சென்னையில் இருந்து ரயிலில் புறப்பட்டார். அப்போது மாணவிக்கு போனை போட்ட ராகுல் தான் சேலத்தில் இருப்பதாகவும் அங்கே ரயிலிருந்து இறங்கிவிட்டால் பஸ்ஸில் ஈரோட்டிற்கு போகலாம் என்று சொல்லியிருக்கிறார். உடனே மாணவியும் அன்றைய தினம் இரவு 9 மணி சேலம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கியுள்ளார். அங்கு காத்திருந்த காதலனை நேரில் சந்தித்து மகிழ்ச்சி அடைந்தார். பிறகு ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள கழிவறைக்கு செல்ல வேண்டும் என மாணவி சொல்ல உடனே ராகுல் இவ்வளவு நகைகளுடன் சென்றால் ஆபத்து, பின்னாடியே யாராவது வந்து நகைகளை பறித்துக் கொள்வார்கள், அதனால் எல்லா நகைகளும் தன்னிடம் கலத்தி தந்துவிட்டு போ என சொல்லியுள்ளார். உடனே மாணவியும் தான் அணிந்திருந்த 3 சவரன் தங்க வளையல், 1 சவரன் செயின் மற்றும் லேப்டாப் என 1.5 லட்சம் மதிப்பிலான பொருட்களை ராகுலிடம் தந்துவிட்டு கழிப்பறைக்கு சென்றுள்ளார். சிறிது நேரம் கழித்து கழிப்பறையிலிருந்து மாணவி திரும்பி வந்தபோது அங்கு ராகுல் இல்லை. இதனால் பதற்றமான மாணவி உடனே ராகுலின் செல்போனுக்கு அழைத்துள்ளார். ஆனால் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இரவு முழுவதும் ராகுலை ரயில்வே ஸ்டேஷனில் தேடினார். எங்கேயும் ராகுல் இல்லை. இறுதியில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மாணவி இது குறித்து பெற்றோர்களுக்கு தகவல் தந்தார். அவர்கள் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்து குமரமங்கலம் போலீசில் புகார் அளித்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவியை ஏமாற்றி நகைகளை பறித்து சென்றவரை தேடி வருகின்றனர்.